IRCTC ஆப்பை யூஸ் பண்ணி ட்ரெயின் டிக்கெட் எப்படி புக் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து IRCTCயோட ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதில் இந்த ட்ரெயின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் புக் டிக்கெட் அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஃப்ரம் டு செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரம் வந்து நான் கோயம்புத்தூர் போடுறேன். ஸோ ஃப்ரம்மை ஃபஸ்ட்டு நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அது வந்து நான் கோயம்புத்தூர் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி டு அட்ரஸ் கோயம்புத்தூர் டு மயிலாடுதுறை நான் புக் பண்ண போகிறேன். ஸோ மயிலாடுதுறையை நான் அதில் கிளிக் பண்ணிக்கிறேன். டூவில் கிளிக் பண்ணிவிட்டு எந்த டேட் வேணுமோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ வந்து நான் 18th நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ 18th select பண்ணிவிட்டு நான் சர்ச் ட்ரெயின் அதை கொடுத்தேன்னா, ஸோ எனக்கு கோயம்புத்தூர் டு மயிலாடுதுறையில் என்னென்ன ட்ரெயின் அவைலபிள் இருக்கோ அதை காமிச்சிடும். ஸோ இதில் வந்துட்டு நான் இப்போ செகண்ட் சிட்டிங் போட போகிறேன் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு என்ன கோச் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். ஃபஸ்ட் ஏசியா செகண்ட் சிட்டிங்கான்னு. ஸோ கிளிக் பண்ணால் கீழே அந்த டேட்டில் எவ்வளோ அவைலபிள் இருக்குது அப்படின்றத காமிச்சிடும். ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நான் இப்போ வந்து புதுசாக ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சுருந்தா அதிலே காட்டும் மாஸ்டர் லிஸ்ட்டில் போட்டால். இல்லைனா நான் புதுசாக ஆட் பண்ணணுன்னா புதுசாக ஸ்கிப் பண்ணிவிட்டு புதுசாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் புதுசாக அந்த ஆட் நியூ கொடுத்து புதுசாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்துட்டு அவங்களோட நேம் போட்டுக்கிறேன். ஸோ இதில் நேம் டைப் பண்ணிவிட்டு, ஸோ நேம் வந்து ஸ்பெல்லிங் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணி போட்டுட்டு கீழே அவங்களோட ஏஜ் கேட்கும். ஸோ ஏஜ் போட்டுட்டு ஸோ மேலா ஃபீமேலான்னு கிளிக் பண்ணிவிடுங்க.
அடுத்து நேஷ்னாலிட்டி கொடுத்துட்டு பர்த்து ப்ரிஃபரன்ஸில் வந்துட்டு ஸோ உங்களுக்கு காட்டும். அதில் வந்து என்ன மாதிரி நீங்கள் விண்டோ சைடு போடுறீங்களா, இல்லை ஸ்லீப்பர்னால் லோவர் பர்த்தா மிடில் பர்த்தா அந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கேட்கும். ஸோ அதை நீங்கள் ப்ரிஃபரன்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை ஆட் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசஞ்சர் வந்து இங்கே ஆட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு எகைன் வேணும்னா ஆட் நியூ கொடுத்து இன்னொரு பேசஞ்சர் ஆட் பண்ணணும்னா ஆட் நியூ கொடுத்து இன்னொரு பேசஞ்சர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இன்ஃபேண்ட்னா குழந்தைங்களுக்கு, ஸோ 5 வயசுக்கு கீழே குழந்தைங்களை ஆட் பண்ணணும்னா ஸோ இன்ஃபேண்ட் வித் பர்த்தோடு வேணும்னா ஆட் இன்ஃபேண்ட் வித் பர்த் அப்படி போடுங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இது பர்த் இல்லாமலே புக் பண்ணுறீங்கன்னா, குழந்தைங்களோட போகிறீங்க அப்படின்னா எத்தனை குழந்தையோ ஸோ அந்த குழந்தைய வந்துட்டு நீங்கள் ஆட் இன்ஃபேண்ட் வித்தவுட் பர்த் அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா so considered R for auto upgradation book only if confirm berth are allocated. So இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். ஸோ இது என்னென்னா, இப்போ நீங்கள் ஸ்லீப்பர் புக் பண்ணுறீங்க. ஸ்லீப்பர் புக் பண்ணிவிட்டு இப்போ அவங்க ட்ரெயினில் வந்துட்டு ஸோ நிறைய சீட்ஸ் இருக்குது, உங்களை வந்து ஏசிக்கு அப்கிரேட் பண்ணுறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களே சேஞ்ச் பண்ணிக்கலாமா இந்த மாதிரி அப்படின்ற ஆப்ஷனுக்காக அது கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது ஓகே அப்படின்னு அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இன்கேஸ் நீங்கள் ஸ்லீப்பர் புக் பண்ணால் கூட ஏசியில் அவங்களே வந்து மாற்றி விட்ருவாங்க. இது ரொம்ப ரேர் தான்.
ஸோ செகண்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது தட்கல் டைமில் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 11 மணிக்கு டிக்கெட் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த டைமில் எல்லாருமே சேம் டைம் புக் பண்ணுவாங்க. சில டைம் வந்துட்டு அமௌண்ட் எடுத்துருவாங்க, டிக்கெட் வந்து வெயிட் லிஸ்ட்டில் விழுந்துடும். ஸோ உங்களுக்கு வெயிட் லிஸ்ட்டெல்லாம் விழ வேண்டாம். ஸோ எனக்கு வந்து பர்த் அலோகேட் பண்ணால் மட்டும் அமௌண்ட் எடுத்து ஸோ டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகுற மாதிரியான ஆப்ஷன் இது. இதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஸோ பர்த்து உங்களுக்கு அலோகேட் பண்ணால் மட்டும்தான், அதாவது சீட்டு உங்களுக்கு புக் ஆகுதுன்னா மட்டும்தான் அமௌண்ட் எடுத்து உங்களுக்கு புக் பண்ணுவாங்க. இல்லைனா ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் ஆப்ஷன்லேருந்து வெளில வந்துடும். ஸோ இது ஓகேனா நீங்கள் கொடுத்துக்கோங்க. கீழே வந்து என்டர் ப்ரெஃபரன்ஸ் கோச், உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது சில கோச்சில் வேணும் அப்படின்னா, ஸோ இப்போ D18 D19 இந்த மாதிரி வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கோச் நம்பரை வந்துட்டு இதில் ப்ரிஃபரன்ஸில் போட்டுக்கலாம். ஸோ அதில் போட்டுக்கிட்டு ஸோ அடுத்து கீழே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். ஸோ வந்து credit card, debit card, net banking, wallet இது மூலமாக பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 15% plus GST, sorry 15 rupees plus GST அந்த மாதிரி போடுவாங்க. த்ரூ UPI அதுலேருந்து போடுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு 10% போடுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் D18 அப்படின்ற ப்ரிஃபரன்ஸ் வந்து அதில் கொடுத்துருக்கேன். ஸோ கொடுத்துட்டு கீழே வந்து பேமெண்ட் மோடுக்கு வரேன். ஸோ பேமெண்ட் மோடில் உங்களுக்கு ஸோ எப்படி ஓகேவோ ஸோ அதுலேருந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நான் யூபிஐலேருந்து பண்ணுறேன். ஸோ UPI click பண்ணிவிட்டு உங்களுக்கு ட்ராவல் இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, வேண்டான்னா நோ கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் எஸ் கொடுத்துட்டு புக் டிக்கெட் அந்த ரிவ்யூ ஜேர்னி அதை கொடுக்குறேன். ஸோ அதுக்கு அடுத்த ஆப்ஷன் இப்படி தான் வரும். ஸோ இதில் வந்துட்டு கீழே வந்தீங்கன்னா கேப்சா, என்டர் கேப்சா கேட்கும். ஸோ அந்த கேப்சா வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அந்த கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் ப்ரொசீட் டு பே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி லோடாகி இந்த பேமெண்ட் பேஜ் வந்துடும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு கேட்வே, இது வந்து ஒரு கேட்வே மாதிரி. ஸோ இதில் உங்களுக்கு எது வேணுமோ ஸோ அதை நீங்கள் ஏதாச்சும் ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு த்ரூ எந்த ஆப் வழியாட்டி ஃபோன்பே இந்த மாதிரி இல்லை வேறு any other UPI app use பண்ணுறீங்களா, ஸோ அதில் கிளிக் பண்ணி அது மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு டேரெக்டாக வந்து பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போயிடும். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ பேமெண்ட்டை கொடுத்துட்டு உங்களோட UPI number போட்டிங்க அப்படின்னா பேமெண்ட் வந்து டெபிட் ஆகிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டிக்கெட் பேஜுக்கு போய்டும். டிக்கெட் பேஜுக்கு போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஸோ என்ன கோச்சில் என்ன நம்பர், என்ன சீட் நம்பர், என்னென்ன அலர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு இங்கேயே காமிச்சிடும். ஸோ இது நான் புக் பண்ண எல்லாமே வந்துட்டு டீட்டெயில் எனக்கு. ஸோ CNF, அதாவது CNFனா கன்ஃபார்ம்டு. ஸோ கன்ஃபார்ம்டு D18 தான் நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தேன், அதனால் D18 60வது சீட்டு விண்டோ சைடு, நான் ப்ரிஃபரன்ஸில் விண்டோ சைடு கொடுத்ததால விண்டோ சைடு கிடச்சிருக்கு. ஸோ இது கீழே வந்தீங்க அப்படின்னா ஸோ ஃபுல் டீட்டெயிலாக பேமெண்ட் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ கன்வீனியன்ட் ஃபீஸ் எல்லாமே சேர்த்து. ஸோ உங்களுக்கு லாஸ்ட்டாக இது வேணும் அப்படின்னா ஸோ மேலே PDF, JPG, share option மூணும் இருக்கும். ஸோ இது மூலமாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட டிக்கெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது போக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். IRCTC எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ புதுசாக ஒன்று மேக் பண்ணி நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணிடுறேன்.